அனைவருக்கும் வணக்கம். ஒரு நண்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, விடியற் காலையில் நான் ஜெபம் பண்ணும்போது எனக்கு அந்த ஜெபம் சரியாக இருக்கிறதில்ல. 3:30 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் அந்த ஜெபம் 3 to 5:30 அந்த ஜெபம் எனக்கு சரியாக இருக்கிற மாதிரி தெரியல. சில நேரங்களில் தூக்கம் வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ தான் ஜெபத்தை பண்ணணுமா, இல்லை நம்ம டைமை கொஞ்சம் அப்படி ஏதாவது பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதுக்கு அடுத்தாற்போல் நம்ம பட்டினத்தார் பாடல் ஒன்று, அந்த பாடலுக்கான விளக்கம், சித்தர்கள் பாடலுக்கு நம்ம சித்த வித்தை சார்ந்த சித்தர்கள் பாடல்கள், அதை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ முதல்ல அவரோட கேள்விக்கு நம்ம பதில் சொல்லிடுவோம். என்ன அப்படின்னா, இப்போ அந்த காலத்துலலாம் காலையில் விடியற் காலையில் ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சிட்டு சாயந்தரம் சூரியன் மறைஞ்ச உடனே ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு படுத்துருவாங்க. அப்படி சாப்பிட்டுட்டு படுக்கும்போது விடியற்காலையில் 4 மணிக்கு 3 மணிக்கோ இல்லை 5 மணிக்கோ எந்திரிக்கிற வழக்கம் இருந்தது. இப்போ விஞ்ஞான முன்னேற்றம் அடைஞ்சதுக்கப்புறம் இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இரவு 12 மணிக்கு படுக்கிற வழக்கங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக உருவாயிடுச்சு. நீங்கள் படுத்த உடனே உடனே தூங்கிடுறீங்களா அப்படின்னா, கொஞ்ச நேரம் எதையாவது பற்றி ஆலோசிச்சுக்கிட்டு எதையாவது நம்ம மனம் அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம்தான் தூக்கம் வரும். எப்படி இருந்தாலும் 12 மணிக்கு நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னால், நீங்கள் விடியற்காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சு ஜபம் பண்ணணுன்னா அந்த ஜபம் எப்படி சித்திக்கும்? ஜபம் சித்திக்காது. 3 மணிக்கு எந்திரிக்கவும் முடியாது. 3 மணிக்கு எந்திரிச்சு ஜபத்தில் உட்காந்திங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்கும். நீங்கள் ஜபத்தில் உட்காரணும்னு நினச்சாலும் தூக்கம் வரும். சில பேருக்கு தூக்கம் வரும், சில பேருக்கு உட்காந்து செய்ய முடியாது. அதை மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அந்த 3 to 5:30 அந்த பிரம்ம முகூர்த்தம் இருக்கு இல்லையா, அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, பொதுவாகவே விடியற்காலை பொழுதில் நிசப்தமாக இருக்கும், ஜபம் கைகூடும். அது மட்டுமல்லாமல் அது பிரம்ம முகூர்த்தமாக இருக்குது. அந்த நேரத்தில் நம்மளுடைய வெளி சூழ்நிலை சரியாக அமையும், உள் சூழ்நிலையும் சரியாக இருக்கும். அந்த மனம் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரவில் ஓய்வு எடுக்குது இல்லையா, ஓய்வு எடுத்துட்டு அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அப்படி இருக்கும்பொழுது காலையில் விடியற் காலையில் உட்கார்ந்து செய்கிற ஜபம் நல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த ஓசோனுடைய நம்ம ஒரு தூய்மையான காற்று வந்து அந்த நேரத்தில் கிடைக்கும். ஆக்சிஜன் நிறையா கிடைக்கக்கூடிய நேரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 3 மணிலேருந்து விடியற் காலையில் 6 மணி வரைக்கும் அந்த ஆக்சிஜன் நமக்கு வந்து சரியாக கிடைக்கும். அதுக்காக தான் அந்த டைமை வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் வந்து லேட்டாக தூங்குகிற பழக்கம் இருக்குன்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்க வேணாம். உங்களுக்கு 5 மணிக்கு எந்திரிக்க முடியுதுன்னா 5 மணிலேருந்து உங்களுக்கு நீங்கள் வந்து 1 மணி நேரம் 6 மணி வரைக்கும் செய்யுங்க. இல்லை 6 மணிக்கு தான் நல்லா தூங்குங்க. தூங்கி எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நீங்கள் தெளிவாக இருக்கணும். தூக்கங்கிறது கண்ணில் இருக்கக்கூடாது. அப்படி உட்காந்து தான் நீங்கள் வந்து ஜபம் பண்ணணும். இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் சில பேர் பண்ண சொல்லிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் விட்டுடுங்க. ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் அப்படி பண்ண சொன்னாங்க. ஆனால் இந்த காலத்தோட சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. நீங்கள் அப்படி பண்ணணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா நைட்டில் வந்து சீக்கிரம் தூங்கியிருக்கணும்.
Received 40 rupees on Google Pay for Business.
நைட்டில் சீக்கிரம் தூங்குனாதான் விடியற்காலையில் அந்த ஜபத்தில் எழுந்திரிக்கக்குள்ள அந்த ஜபம் வந்து சித்திக்கும். அப்படி இல்லை லேட்டாக தூங்குறீங்கன்னா நீங்கள் தூங்கி எப்போ எந்திரிக்கிறீங்களோ, ஃப்ரெஷ்ஷாக எப்போ எந்திரிக்கிறீங்களோ அப்போ உட்காந்து ஜபம் 1 மணி நேரம் சரியாக நீங்கள் வந்து பண்ணுங்கள். இல்லை 2.5 மணி நேரம் பண்ண முடியுதுனாலும் பண்ணுங்கள். உங்களால் எவ்வளோ நேரம் பண்ண முடியுதோ நீங்கள் வந்து பண்ணுங்கள். வந்து காலில் வலி வருதுன்னா காலை எடுக்காமல் ஜபம் பண்ணணும். அப்புறம் திரும்பவும் அது சர்க்குலேஷன் ஆகக்குள்ளே சரியாயிடும். சில பேரால் முடியல அப்படின்னா காலை எடுத்து லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க காலில். ஆனால் ஜபம் பண்ணுற முறை எப்படின்னா செத்தார் போல் இருக்கணும். நம்ம ஆடவும் கூடாது, அசையவும் கூடாது. நம்ம இருக்கோமா இல்லையா அப்படின்னு தெரியக்கூடாது. அப்படி தான் இருக்கணும். இது இறுதி காலகட்டத்தில் நம்ம வந்து கொஞ்சம் அனுபவம் கிடச்சிருச்சு, அப்போ அப்படி இருக்கணும். அதை வந்து நீங்கள் வந்து பார்த்துங்க. ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அப்படி இப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் ஒவ்வொரு நாளும் இதை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே வாங்க. உங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னா வெளி சூழ்நிலைகளையும் நீங்கள் சரியாக வச்சிங்க. உங்கள் மனம் சார்ந்து எந்த குழப்பமும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை முறையை எளிமையாக வாழ்ந்து அந்த உள் சூழ்நிலையும் வெளி சூழ்நிலையும் நீங்கள் வந்து சரியாக வச்சிங்க. அப்படி சரியாக வச்சிக்கும்போது தான் உங்களுக்கு வந்து ஜபம் வந்து சித்திக்கும். அதை நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. ஆக நீங்கள் வந்து ஜபம் வந்து விடியற் காலையில் செய்யலாமா அப்படின்னா, உங்களால் எந்திரிக்க முடிஞ்சுன்னா விடிய காலையில் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா எந்த நேரத்தில் எந்திரிக்கிறீங்களோ அந்த நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நீங்கள் வந்து ஜபம் செய்யுங்க. 50 நிமிஷம் ஜபம், 10 நிமிஷம் நிஷ்டை. அந்த நிஷ்டையை தான் நீங்கள் நிஷ்டையில் கண் இறங்கும். கண் இறங்குன்னா கண் இறங்கக்குள்ளே திரும்பவும் மேலே ஏற்றிக்கிங்க. ஏன் அப்படின்னா நிஷ்டைங்கிறது கண் வந்து கீழே வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நீங்கள் மேலே ஏற்றினீங்கன்னா தான் உங்களோட ஜீவன் நிஷ்டையில் நிற்கும், மனம் அங்கே போய் லயிச்சு நிற்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. ரெண்டாவது, இப்போ வந்து பட்டினத்தாரோட பாடல் ஒன்று. இந்த பாடலுக்கு உலகத்தாரும் சரி, நம்ம சித்த வித்தையை சார்ந்தவர்களும் சரி, இதுக்கு வந்து விளக்கம் வந்து தப்பு தப்பாக நம்ம வந்து புரிஞ்சுப்போம். ஆனால் இது முக்கியமான பாடல். இந்த பாடலுக்கும் நம்ம வித்தைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. என்ன அந்த பாடல் அப்படின்னா, காதற்ற ஊசியை கான் வாராது கான் கடை வழிக்கே அப்படின்னு அந்த ஓலைச்சுவடியை பட்டினத்தாரோட பையன் பட்டினத்தார்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ பட்டினத்தார் வாங்கி பார்ப்பார், காதற்ற ஊசியை கான் வாராது கடை வழிக்கே அப்படின்னு இருக்கும். அப்போ இதுக்கு உலகத்தாரும் எல்லாருக்குமே இதுக்கு பொருள் எப்படி புரிஞ்சுப்பீங்க அப்படின்னா, காதற்ற ஊசி எதுக்குமே உபயோகப்படாது. அதே போல் நம்ம கடைசி வரைக்கும் வாராது அப்படின்னு சொல்லக்குள்ள, நம்ம கடைசி நம்மளோட மரணத்துக்கு பிறகு நம்ம ஒன்றுமே கொண்டு போக போகிறதில்ல. அதே மாதிரி காதற்ற ஊசி எப்படி பயன்படாதோ, அதுக்கப்புறம் நம்ம மரணத்துக்கு அப்புறம் ஒன்றத்துக்கும் நம்ம வந்து பயன்பட மாட்டோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். உங்களோட மரணத்துக்கு பிறகும் நீங்கள் வாழலாம் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளணும். எப்படி வாழ முடியும்? என்னோடய மரணத்துக்கு அப்புறம் நான் எப்படி வாழ முடியும் அப்படின்னா, உங்கள் கண்களை தானமாக கொடுத்தால் அந்த கண்கள் வந்து 1000 வருடங்கள் வரைக்கும் வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அந்த கண் தானம் கொடுப்பதன் மூலமாக நீங்கள் வாழலாம். உங்கள் உடல் உள்ளுறுப்புகள் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. அதை உள்ளுறுப்புகளை தானம் பண்ணால் அது வந்து அதுலேருந்து நிறைய மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அப்போ இந்த செத்த உடனே இந்த உடல் பயன்படாதுன்னு யார் சொன்னா? அதை பயன்படுத்தணும்னு நம்ம நினச்சோன்னா பயன்படுத்த முடியும். இந்த உடல்களில் இருக்கிற செல்கள்லாம் இருக்கு இல்லையா, கோடிக்கணக்கான செல்கள் இருக்குது. இந்த உடலை கொண்டு போய் புதைச்சிடுறோம். புதைச்ச உடனே இந்த உடலில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புதைச்ச, அதாவது இந்த உடலில் ஒன்றுமே இல்லைங்கிறது வேற, நம்மளோட ஜீவன் வெளில போன உடனே நம்ம போயிடுறோம். ஆனால் இந்த உடல் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த உடலுக்கு அதுக்கப்புறம் வேறு எதுவுமே இல்லைன்னா அடுத்த பரிணாம வளர்ச்சிக்கு போகுது, அடுத்த நிலைக்கு. இந்த உடலோட அடுத்த நிலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மண்ணாவது திண்ணம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அந்த மண்ணாவதற்கு முன்னாடி என்னவா அது இருக்குது அப்படின்னா, எப்போ மண்ணாகுன்னா இந்த உடம்பை எரிச்சிட்டிங்கன்னா உடனே சாம்பல் ஆகிடும். ஆனால் அப்படி எரிக்கக்கூடாது. சித்த வித்தியார்த்திகளாக இருந்தாலும் மற்றவர்கள் யாராக இருந்தாலும் இந்த உடம்பை வந்து புதைக்கணும். இதுதான் வள்ளலாரும் சொல்லியிருக்காரு, சிவானந்த பரமஹம்சரும் சொல்லியிருக்காரு. இப்போ பிராமின்ஸுங்க மட்டும்தான் உடலை வந்து எரிப்பாங்க. அவர்கள் நம்ம மதத்தவர்கள் கிடையாது. அவர்கள் வேற்று மதத்தவர்கள், வேற்று இடத்திலிருந்து வந்தவர்கள். அவர்களோட வாழ்க்கை முறை வேறு, நம்மளோட வாழ்க்கை முறை வேறு. இந்த உடம்பை வந்து அன்னைக்கே எரிச்சா தனஞ்சயன்ற வாயு வெளியேறிடும், அது கொலைக்கு சமம் என்று வள்ளலார் சொல்லுவார். அப்போ நம்ம இந்த உடம்பை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்பை போயிட்டு புதைச்சிடறோம். இந்த புதைச்சதுக்கப்புறம் இந்த உடம்பு என்னவா மாறுது அப்படின்னா, பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான புழுக்களாக இந்த உடலில் இருக்கிற செல்கள் எல்லாம் மாறுது. இந்த சதை எல்லாமே மாறுது. என்னவா மாறுதுன்னா புழுக்களாக மாறுது. அப்போ அந்த புழுக்களுக்குள்ளே என்ன இருக்குன்னா ஜீவன் இருக்குது, உயிர் இருக்குது. அப்போ கோடிக்கணக்கான உயிர்களை உருவாக்கக்கூடிய தன்மை எதுக்கு இருக்குன்னா இந்த உடம்புக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறந்து விடக்கூடாது. இது எதுக்குமே உபயோகப்படலை அப்படின்னு சொல்கிறதுங்கிறது என்னால் ஏற்றுக்க முடியாது, நம்மளால் ஏற்றுக்க முடியாது. சித்தர்களும் இதை ஏற்றுக்க மாட்டாங்க, ஏற்றுக்கிட்டது இல்லை. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான புழுக்கள் ஒன்றை ஒன்று சாப்பிட்டு கடைசியில் இந்த ராணி புழு அப்படின்னு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ஒரு புழு இருக்கும். அதுவும் கொஞ்ச நாள் கழித்து அது வந்து இறந்துடும். அதுக்கப்புறமா தான் அந்த புழுக்களோட அது எல்லாம் செமிக்கப்பட்டு அது மண்ணாக மாறுகிறது. இப்படி தான் நம் உடல் பரிணாமத்துக்கு போகிறது, அடுத்த நிலைக்கு போகிறது. அப்போ இந்த உடம்பு வந்து எதுக்கும் உபயோகம் இல்லை அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் அப்படி சொல்கிறத ஃபஸ்ட்டு நிறுத்துங்க, அப்படி சொல்லவே கூடாது. அப்போ இந்த காதற்ற ஊசி எப்படி பயன்படாதோ அதே போல் இந்த உடம்பும் பயன்படாது அப்படின்னு பொருள் சொல்கிறீங்க. சரி, இந்த உடம்பு பயன்படும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்லிட்டேன். இப்போ இந்த காதற்ற ஊசி இருக்கு இல்லையா, இந்த ஊசி எதுக்கும் பயன்படாதுன்னு யார் சொன்னா? இப்போ ஒரு அந்த காதற்ற காது இல்லை அந்த ஊசிக்கு, அந்த ஊசியை வச்சு என்ன பண்ணலாம், முல்லை முள்ளால் எடுக்கலான்ற மாதிரி அந்த ஊசியை வச்சு முள் குத்திடுச்சு காலில் அப்படின்னா அந்த முள்ளை எடுக்கிறதுக்கு அது பயன்படும். ஏதாவது ஒரு பொருளில் ஒரு ஓட்டை போடணும், ஒரு புக்குக்கு ஓட்டை போடணும், நோட்டுக்கு ஓட்டை போடணும்னா ஓட்டை போடுவதற்கு பயன்படுத்தலாம். ஓட்டை போட்டு நூலை கோர்த்து அதை கட்டலாம். இப்படி பல விதத்திற்கு அந்த ஊசி பயன்படும். அந்த முனைப்பகுதி போய்விட்டால் அந்த துணியை தைப்பதற்கான வாய்ப்பு இல்லையே தவிர மற்ற எல்லா விஷயங்களுக்கும் துளை போட வேண்டிய எல்லா விஷயத்துக்கும் அதை பயன்படுத்தலாம். ஏதாவது ஒரு ஓட்டை போடணும், ஏதாவது செய்யணும்னா அந்த காதற்ற ஊசியை நம்ம பயன்படுத்தலாம். பயன்படாதுன்னு யார் சொன்னா? அப்போ அதுவுமே பயன்படுது. அதை நம்ம வந்து தெளிவாக தெரிந்து கொள்ளணும். அப்போ காதற்ற ஊசியை வாராதுகான் கடைவழிக்கே அப்படின்னா என்ன பொருள்ன்றத நம்ம வித்தியார்த்திகள் ரொம்ப கவனமாக இதை வந்து கேட்டுக்கணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காது இல்லாத ஊசி இல்லையே இருக்கு இல்லையா, இப்போ வந்து நம்மளோட அண்ணாக்கு துவாரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த அண்ணாக்கு துவாரத்தின் வழியாக தான் நம்ம வந்து ஜீவனை மேலே ஏற்றுவோம், அந்த அண்ணாக்கு துவாரத்தின் வழியாக. அப்படி ஜீவனை அண்ணாக்கு துவாரத்தின் வழியாக மேலே ஏற்றுறோம் இல்லையா, அந்த ஏற்றுற அந்த அண்ணாக்கு துவாரம் இருக்கு இல்லையா, அந்த அண்ணாக்கும் அண்ணாக்கு துவாரமும் ரொம்ப பேருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா யாருக்கும் தெரியாது. இந்த அண்ணாக்குன்னு ஒன்று இருக்கிறதே யாருக்குமே தெரியாது. நமக்கு 3 நாக்கு இருக்குது. ஒரு பெரிய நாக்கு, அதில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். உள்நாக்கு ஒன்று இருக்குது, அது உள்நாக்கு தான் அதுக்கு பேர். ரெண்டாவது நாக்கு அண்ணாக்குன்னு ஒன்று இருக்குது. அந்த நாக்கு மற்றவங்களுக்கு தெரியாது, வித்தியார்த்திகளுக்கு மட்டும் தெரியும், சித்தர்களுக்கு மகான்களுக்கு அது வந்து தெரியும். இப்போ இந்த 2 நாக்கு தெரியுது, அந்த மூணாவது நாக்கு யாருக்கும் தெரியாது. அந்த அண்ணாக்குக்கு மேலே துவாரம் இருக்குது. அந்த துவாரம் இருக்கு இல்லையா, அந்த துவாரம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஊசி முனை துவாரம் என்று பெயர். அந்த ஊசி முனை துவாரம் இருக்கு இல்லையா, ஊசியோட முனைப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த முனைப்பகுதி அளவுக்கு அவ்வளோ நைஸாக இருக்கும் அந்த பகுதி, அதில் வந்து நம்ம ஜீவனை மேலே ஏற்றணும். அப்படி மேலே ஏற்றி உள்ளார போய் அங்கே இந்த மனசையும் ஜீவனையும் ஒன்றாய் லயிக்க யார் செய்கிறார்களோ அவர்களே ஜீவன் முக்தர்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்காக அந்த பகுதியை சித்தர்களும் மகான்களும் சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த பட்டினத்தாரோட பையன் இருக்கார் இல்லையா, அவரும் அந்த அண்ணாக்கு துவாரத்தை நீ கண்டுபிடித்து மேலே ஏறி வந்தீர்களேயானால் இந்த ஜீவனை சிவமாக்கலாம் அப்படின்னு அவர் மறைமுகமாக சொல்லிட்டு போயிட்டார். எப்போ அந்த அண்ணாக்கு துவாரத்தை இந்த பட்டினத்தார் கண்டுபிடிச்சி மேலே ஏறுறாரோ அவர் ஜீவன் முக்தராகலாம். அந்த ரகசியத்தை அவர் கண்டுபிடிச்சிட்டாருன்னா அன்னையிலேருந்து அவர் ஞானி யோகியாக மாறிடுவார் அப்படின்ற ரகசியத்தை அவர் ஓலை சுவடியில் எழுதிட்டு சொல்லிட்டு போயிட்டார். அந்த முனைப்பகுதியே போக முடியாது. அப்படி இருக்கக்குள்ள காது, அந்த காது இருக்கிற ஊசி இருக்கு இல்லையா, அந்த முனையே போகாது. காது இருக்கிற ஊசி எப்படி போகும் அந்த வழியா? அந்த இடத்த நீ கண்டுபிடிச்சிட்டுனா என்னை வந்தடையலாம் அப்படிங்கிறது தான் அது பொருள். அந்த காதற்ற ஊசி இருக்கு இல்லையா, அது கடைசி வரைக்கும் அதை உள்ளார அனுப்புனீங்கன்னா போகவே போகாது. காதற்ற ஊசி வாராது, கடைசி வரைக்கும் அது போகவே போக. அப்படிப்பட்ட ரொம்ப நுட்பமாக இருக்கிற அந்த வழியின் வழியே மேலே ஏறி வந்தால் இறைவனை தரிசிக்கலாம் அப்படின்றது தான் ஒரு பொருள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த வழி எப்படி இருக்குது அப்படின்னு கருவூரார் சொல்கிறாரு. எப்படி அப்படின்னா அகத்தியர் சொல்கிறாரு, எல்லா சித்தர்களும் சொல்கிறாங்க. அந்த வழி எப்படி இருக்கான், மயிர்பாலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மயிர்பாலம்ங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முடியை வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து ரெண்டாக கிழியும் சில முடிகள்லாம். அந்த முடியை ரெண்டாக கிழிஞ்சிருக்கிற அந்த முடியை சில பேர் தான் இதை உற்று நோக்கி கவனித்து பார்த்துருப்பாங்க, சில பேருக்கு தெரியாது. மயிர்பாலம், மயிர் வந்து ரெண்டாக கிழியும், மயிருக்குள்ளார ஒரு ஓட்டை இருக்குன்றதே நிறைய பேருக்கு தெரியாது. அந்த ரெண்டாக பொழந்திருக்கிற அந்த முடியை பிடிச்சி கிழிச்சிங்க அப்படின்னா அது உள்ளார ஒரு ஹோல் இருக்கும். அந்த ஹோல் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக ரொம்ப சிறிய அளவுக்கு ஒரு ஓட்டை அண்ணாக்கு துவாரத்துக்கு மேலே இருக்குது. அந்த வழியாக அதை கண்டுபிடித்து மேலே ஏறி வந்துட்டால் இறைவனை தரிசிக்கலாம் அப்படின்னு பட்டினத்தாரோட பையன் ஒரு ரகசியமாக அந்த ஓலைச்சுவடியை கொடுத்துட்டு அவர் போயிடுவார்.
அதுக்கப்புறம் அதற்கான அர்த்தத்தை பட்டினத்தார் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அந்த வழியாக மேலே ஏறி அவர் வந்து ஜீவன் முக்தி அடைஞ்சார் அப்படிங்கிறது தான் அந்த பாடலோட பொருள். இந்த முனைப்பகுதியே நுழைய முடியாது இருக்கும் பொழுது அந்த காது இருக்கிற ஊசி எப்படி போகும்? கடைசி வரைக்கும் போகவே போகாது அப்படிங்கிறது தான் அதோட பொருள் அப்படிங்கிறத சித்த வித்தியார்த்திகள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களும் இந்த வீடியோ பார்க்குற மற்றவர்களும் அந்த சித்த வித்தையை கற்றுக்கொள்வதற்கும் அந்த வழியாக மேலே ஏறி ஜீவன் முக்தி அடைவதற்கும் நீங்கள் வந்து முயற்சி பண்ணணும். உங்களோட வாழ்க்கை முறையெல்லாம் செம்மைப்படுத்தி சீர்படுத்தி அதை கற்றுக்கொண்டு உலகத்தில் இருக்கும் அனைவரும் ஜீவன் முக்தர்கள் ஆனால்தான் இந்த உலகம் அமைதியாகும். உலகம் மட்டுமல்ல, நம்மளும் அமைதியாகும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.